Friends motor insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம வந்து தினம் தினம் கொடுத்து கொண்டே வருகிறோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்குற விஷயம் என்னன்னா சார், இப்ப தடுக்கி விழுந்தா இன்சூரன்ஸ் யார்கிட்ட வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் இன்சூரன்ஸ்ல வந்து மக்கள் வந்து போடணும் அப்படிங்கிறது என்ன சார் இருக்குது? அதே மாதிரி என்ன benefit, what is the different? ஏதாவது ஒரு வித்தியாசமா மக்களுக்கு ஒரு அதுல ஒரு லாபம் கிடைச்சா தானே அதில் வருவாங்க.
கண்டிப்பா
அதனால அதை பத்தி நம்ம மற்ற நிறுவனங்களுக்கும் நம்ம நிறுவனத்துக்கும் உள்ள வேறுபாடை, அதனால மக்கள் அடையக்கூடிய பயன்களையும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தடுக்கி விழுந்தா இருக்கு, எல்லாருமே ஏஜென்ட்டுகள் இருக்காங்க, பண்றாங்க, எல்லாருமே நல்லாவே பண்றாங்க. நம்ம யாரையும் குறை சொல்ற மாதிரி இல்லை. நம்ம கிட்ட இன்சூரன்ஸ் செஞ்சா என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு காம்போசிட் ஏஜென்ட். காம்போசிட் ஏஜென்ட் அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பல கம்பெனிகளையும் வந்து கம்பேர் பண்ணி அந்த எந்த கம்பெனியில நமக்கு வாகனத்துக்கான ப்ரீமியம் கம்மியா இருக்கும். ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறீங்கன்னா பல கம்பெனியை நம்ம கம்பேர் பண்ணி எந்த கம்பெனில நமக்கு ப்ரீமியம் கம்மியா இருக்கும், ப்ரீமியம் கம்மியா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் கவனத்துல கொள்ளாம எந்த கம்பெனில இந்த கஸ்டமருக்கு இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு கிளைம் சப்போர்ட் நாளைக்கு நல்லா இருக்கும். பெரும்பாலும் வாடிக்கையாளர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ப்ரீமியம் கம்மியா இருக்கணும், அமௌண்ட் கம்மியா இருக்கணும், கிளைம் பத்தியெல்லாம் வந்து யாருக்கும் அந்த கவலையும் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க வருவாங்க. ஆனா நாங்க என்ன பண்ணுவோம்னா, நீங்க வந்து இன்னைக்கு அவசரத்துக்கு அவங்க கிளைமுக்காக பாலிசி போகணுங்கிறதுக்காக போட்டு போயிடுவாங்க. நாளைக்கு கிளைம்ன்றப்ப அதே கஸ்டமர் வந்துட்டு நாங்க எங்ககிட்ட நீங்க முழுமையா சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்கிற அடிப்படை.
சார் அதே கிளைம்ல இன்னொரு கேள்வி சார். இப்ப வேற இடங்கள்ல இன்சூரன்ஸ் போட்டுறாங்க, கிளைமுக்கு நம்மகிட்ட வர்றாங்க. அதுல நம்ம அந்த கஸ்டமருக்கு வழி கொடுக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன சார்? நம்மகிட்ட கிளைம் அவங்க வேற இடத்துல போட்டு நம்மகிட்ட கிளைமுக்கு வந்தா, அல்லது நம்ம இடத்துல இன்சூரன்ஸ் போட்டு நம்மகிட்ட கிளைமுக்கு வந்தா, அன்னைக்கெல்லாம் ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆகி விபத்தாகி ஆனா வேற இடத்துல போட்டிருந்தாரு, சார் எனக்கு இந்த விபத்தாயிருச்சு கிளைம் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு வந்து நம்மகிட்ட வந்து நிக்கிறாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணியும் சில நேரத்துக்கு சொல்றாங்க. அதுக்கு நம்முடைய ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்கு?
கட்டாயமா நம்ம பாலிசி ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு கிளைமுக்கு நம்மள அணுகுறாங்க அப்படின்னா நம்மகிட்ட பாலிசி போட்ட கஸ்டமரா அப்படிங்கறத நம்ம பாக்குறது இல்லை. ஏன்னா நம்மளுடைய நோக்கமே என்னன்னா இது வந்து ஒரு தொழிலா மட்டும் இல்லாம ஒரு சமூக பணியா செய்யணுங்கிறதா நம்மளோட நோக்கம். அப்ப வேற இடத்துல அவங்க பாலிசி போட்டிருந்தாலும் நம்ம கிட்ட நிறைய பேர் கிளைம் பண்ணி கேட்கறாங்க, அதையும் நம்ம பண்ணி கொடுக்குறோம், அவங்களுக்கான உதவிகள் செஞ்சு கொடுக்குறோம். வேற இடத்துல இன்சூரன்ஸ் போட்ட கஸ்டமர்கள் சில தகவலுக்காக நமக்கு போன் அடிக்கிறாங்க, ஒரு விபத்து அவசர காலங்கள்ல போன் அடிக்கிறாங்க. அப்ப அவங்களோட போனுக்கும் நம்ம பதில் அளிச்சு அவங்களுக்குரிய உதவிகளையும் நம்ம கண்டிப்பா செஞ்சு கொடுக்குறோம். அதனால வெளியில பாலிசி போட்டிருந்தாலும் நம்ம வந்து அதை ஒரு சேவையாவே கருதி அவங்களுக்கான உதவிகளை வந்து நம்ம கஸ்டமர் கால் சப்போர்ட்ல நம்ம கொடுத்துட்டு வர்றோம். எங்களுடைய டீம்ல கீழ்கண்ட நம்பர்கள்ல கிளைமுக்குன்னு நாங்கள் தனியாக நம்பரும் கொடுத்துருக்கோம். எங்களோட வாட்ஸ்அப் சேட் பாட் உங்களுக்காக 24 மணி நேரமும் வேலை செய்யற மாதிரி வாட்ஸ்அப் சேட் பாட்லையும் நாங்கள் உங்களுக்கான உதவிகள் நம்பரையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்க எங்கள்கிட்ட தான் பாலிசி போட்டிருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. வெளியில நீங்க போட்டிருந்தாலும் உங்களுக்கு ஒரு விபத்து காலத்துல உதவுறதுக்கு நாங்கள் வந்து அந்த சேவையை நாங்கள் வந்து இலவசமாவே மக்களுக்காக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
Super sir. அதாவது மக்களுடைய பாதுகாப்பும் பாதிப்பும் தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் தொழிலையும் தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தே சூப்பர் சார். அதே சமயத்துல வந்து நம்முடைய நிறுவனத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மளும் வீடியோலாம் பார்க்குறோம், மெம்பர்ஷிப் கூப்பன் சொல்லி ஒன்று கொடுக்குறீங்க. அதனால மக்களுக்கு என்ன பெனிஃபிட்? மெம்பர்ஷிப் கூப்பன் நம்மள்ட்ட வாங்குறதுனால, நம்மள்ட்ட மெம்பரா இருக்கிறதுனால கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட் சார்? அதை கொஞ்சம் மக்களுக்கு விலை சொல்லுங்க சார்.
கண்டிப்பா இந்த மெம்பர்ஷிப் கூப்பன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம கிட்ட வாகனங்களுக்கோ இல்ல ஹெல்த் இன்சூரன்ஸோ பாலிசி போடக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து நம்முடைய சேனல்கள் எல்லாத்தையும் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண வச்சு அவங்களுக்கு ஒரு மெம்பர்ஷிப் கூப்பன் வந்து பரிசாக கொடுக்குறோம். இதன் மூலமா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து போடக்கூடிய ஒவ்வொரு வாகனத்துக்கும் நாங்க வந்து பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு அவங்க பேர்ல ஏத்துறோம். அவங்க மூலமா அவங்க பரிந்துரை செய்யக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களுக்கும் அவங்களுக்கான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம வந்து வருடந்தோறும் அவங்களுக்கு ஏத்திட்டே வருவோம். அடுத்த வருஷம் அவங்க வாகனத்துக்காக பாலிசி நம்ம கிட்ட போடுறாங்க அப்படின்னா அந்த எவ்வளவு பாயிண்ட் சேர்ந்துருக்கோ அந்த பாயிண்ட்டுக்குரிய ஒரு பெரிய அமௌண்ட்டை அந்த பாலிசியில நம்ம டிஸ்கவுண்டாவே அந்த கஸ்டமர் கொடுக்குறோம். இந்த மெம்பர்ஷிப்ல நிறைய விஷயங்கள் நம்ம ஆட் பண்ணிருக்கோம். நம்ம கிட்ட மெம்பர்ஷிப்பா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எங்களோட கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணிடுவாங்க. இப்ப கம்யூனிட்டியில இருக்கும்போது இது ஒரு சமூகம் மாதிரி செயல்படும். இந்த கம்யூனிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்ககிட்ட இன்சூரன்ஸ் போட்ட வாடிக்கையாளர்கள் தமிழ்நாடு முழுக்க இருப்பாங்க. எங்ககிட்ட இன்சூரன்ஸ் போட்டு கிளைம் அடைந்த வாடிக்கையாளர்கள், கிளைம் நாங்க பண்ணி கொடுத்த வாடிக்கையாளர்களும் நாங்க 20 ஆண்டுகளாக இந்த தொழிலில் இருக்கிறனால எங்ககிட்ட பயனடைந்த கிளைம்னால பயனடைந்த வாடிக்கையாளர்களும் இருப்பாங்க. எங்க நாங்க அரசு மானிய திட்டங்கள் மூலமா வாகனங்கள் நிறைய வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி திட்டங்கள் மூலமா பயனடைந்த வாடிக்கையாளர்களும் தமிழகம் முழுவதும் எங்களுக்கு வந்து நண்பர்களாகவும், எங்களுடைய சொல்லப்போனா எங்களுடைய ஒரு ஏஜென்ட்டுகளாகவே மாறி அவங்களே எங்களுக்கு தினசரி பாலிசிகள் கொடுக்கறதா இருக்கட்டும், வாகனங்கள் பரிந்துரைக்கிறதா இருக்கட்டும், பல விதத்துல எங்களுக்கு உதவியா இருக்காங்க. இந்த கம்யூனிட்டியில எங்ககிட்ட தமிழ்நாட்டுல இருந்து எங்க பாலிசி போட்டாலும் இந்த கம்யூனிட்டி மூலமா எங்களுடைய பழைய வாடிக்கையாளர்களை கொண்டு ஒரு விபத்துனா அந்த விபத்துல போய் அவங்கள சந்திக்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணி கொடுக்கறது, அவங்களுக்கான ஹெல்ப் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எங்களுடைய கிளைம் டீம் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே எந்த மாதிரியான அவங்களுக்கு தேவையான உதவி, அவங்க ஒரு பதட்டத்துல இருக்கிறவங்கள்ட்ட நீங்க வந்து பதட்டம் அடையாம என்னென்ன செய்யணும், ஏன் முதல்ல போய் நீங்க மருத்துவமனையில அணுகுங்க, அடிபட்டு இருந்தா அதை கவனிங்க, அதுக்கப்புறம் உங்க வண்டியோட வீடியோ எடுங்க, இந்த மாதிரி எளிமையா அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்களுக்கு தேவையான ஆவணங்களை வாங்கி அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகளில் ஒப்படைச்சு எளிமையா எந்த அளவுக்கு அவங்களை எளிமைப்படுத்த முடியுமோ, அந்த ஒரு பாதிப்புல இருக்கவங்கள அவங்கள எந்த அளவுக்கு நம்ம வந்து சரியா பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கான சேவைகளையும் நம்ம தொடர்ந்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
Super sir. மெம்பர்ஷிப்பா இருக்கிறதுனால, மெம்பரா இருக்கிறதுனால இவ்வளவு பயன்கள் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்காங்க. அதே சமயத்துல சார் இன்னொரு விஷயம் நீங்க அறிவிச்சிருக்கீங்க, அதாவது ரெஃபரல் கூப்பன் ஒன்று சொல்லி சொல்றீங்க. அந்த ரெஃபரல் கூப்பன்னா என்ன, அதனால மக்கள் அடையக்கூடிய, வாடிக்கையாளர் அடையக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்க சார்.
அதே மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இன்சூரன்ஸ் மூலமா இன்சூரன்ஸ்கள் வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு நம்ம ரெஃபரல் கூப்பன் கொடுக்குறோம். இந்த ரெஃபரல் கூப்பன் மூலமா பல பரிசுகளை நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். அதுல என்னன்னா, ஒரு 3 வாகனங்கள் 5 வாகனங்கள் அறிமுகப்படுத்துறவங்களுக்கு அந்த வாகனத்துக்கான ஆயில் சர்வீஸ் நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். இதே கார் போன்ற வாகனங்கள் நமக்கு அறிமுகப்படுத்துறாங்க, ரெஃபர் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான வாட்டர் வாஷ் நம்ம பரிசா கொடுக்குறோம். இந்த மாதிரி ரெஃபரல் அவங்க ஒரு வாடிக்கையாளர் வந்து நமக்கு எத்தனை வாடிக்கையாளர் நமக்கு வந்து பரிந்துரை செய்றாங்களோ அந்த வாடிக்கையாளர்களுக்கு ரெஃபரல் கிஃப்ட்ஸா நாங்க வந்து ஒரு பரிசாகவும் ஒரு நினைவு பொருளாகவும் நம்மளோட மெம்பர்ஷிப்பாகவும் அவங்கள எடுத்துக்கிட்டு அவங்களோட சேர்ந்து நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த ரெஃபரல் கூப்பன்ற திட்டத்தையும் நம்ம Friends Motors இன்சூரன்ஸ் மூலமா அறிமுகப்படுத்தி சிறப்பாக செயல்படுத்திட்டு வரோம்.
ஓகே சார். அதே சமயத்துல தமிழ்நாட்டுல 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த ஆயில் கிட்ட எங்க இருந்தாலும் போயிருமா?
கண்டிப்பா தமிழகம் முழுவதும் நீங்க எங்க இருந்து இன்சூரன்ஸ் போட்டாலும், நீங்க ரெஃபர் பண்ணி உங்க மூலியமா வாடிக்கையாளர்கள் வந்து நமக்கு இன்சூரன்ஸ் போட்டாலும் உங்களுக்காக நாங்க ஆயில் சர்வீஸை ஆயில் கிட்ட வந்து தபால் மூலியமா கொரியர் மூலியமா உங்க இல்லத்துக்கே அனுப்பிச்சிருவோம். நீங்க வந்து உங்க வாகனத்துக்கான ஆயில் சர்வீஸை மட்டும் வெளியில கொடுத்து பண்ணிக்கிட்டா போதும். அதற்கான பொருட்கள் அனைத்துமே நாங்க வந்து பரிசாகவே உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம்.
நம்ம இடத்துல வந்து இன்சூரன்ஸ் போடக்கூடிய கஸ்டமர்களுக்கு பிஏ கவரேஜ்னு சொல்லி ஒன்று கொடுக்குறீங்க. அதுல என்ன சார் ஸ்பெஷல் மக்களுக்கு?
பொதுவாகவே வந்து அனைத்து இன்சூரன்ஸ் முகவர்களும் ஏஜென்சியும் என்ன பண்ணுவாங்கன்னா, வாகன காப்பீடு போடும் போதே அதுல பர்சனல் ஆக்சிடென்ட் கவர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் வந்து எதுக்கு பயன்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த வாகன விபத்தின் போது விபத்தினால அந்த டிரைவரோ அல்லது அந்த வாகன ஓனரோ காயமடைஞ்சிருக்காங்க, இல்ல ஒரு பாதிப்பு ஏற்படுது, உயிரிழப்பு ஏற்படுதுன்னா மட்டும்தான் அந்த விபத்து காப்பீடு பயன்படும். நம்ம கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இன்சூரன்ஸ் மூலமா இன்சூரன்ஸ் செய்யற வாடிக்கையாளர்களுக்கு, நண்பர்களுக்கு என்ன பண்றோம்னா, இந்த பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் பாலிசிங்கிறத தனிப்பட்ட ஒரு கவர் பாலிசியாவே நம்ம எடுத்து கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, இந்த பாலிசி மூலமா நீங்க மருத்துவமனையில நார்மலா விபத்து இல்லாம நீங்க உடல் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைக்கு போனா கூட அந்த மருத்துவமனையில நீங்க ஒரு ரூம்ல இருக்கிறதுக்கு 1000 ரூபாயும், ஐசியூ போன்ற தீவிர சிகிச்சையில இருக்கிறாங்கன்னா 2000 ரூபாயும் கிளைம் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு லைஃப் இன்சூரன்ஸ், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரியே ஒரு பர்சனல் ஆக்சிடென்ட் கவரை வந்து நம்ம வந்து அந்த நம்ம கிட்ட வாடிக்கையாளருக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். பொதுவாகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாகனங்கள் வைத்திருக்கிற முதலாளிகளா இருக்கட்டும், ஓட்டுநர்களா இருக்கட்டும், முதலாளிகளுக்கு பக்கபலம் அப்படின்னாலே ஓட்டுநர்கள் தான். அவங்க வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு போய் ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க, 4 நாள் விடுமுறையில போயிட்டாங்கன்னா அந்த முதலாளியும் பாதிக்கப்படுவார், அந்த தொழிலாளியும் பாதிக்கப்படுவார். அப்படிங்கிற அடிப்படையில இந்த பிஏ கவர் இன்சூரன்ஸ் நம்ம கொடுக்குற இன்சூரன்ஸ்ல ஹெல்த் கவரையும் சேர்த்து கொடுக்குறோம். எங்க கிட்ட பாலிசி போடுற அனைவருக்குமே நம்ம இந்த ஹெல்த் கவர் சேர்த்து கொடுக்கறதுனால அவங்க ஒரு சாதாரண ஒரு காய்ச்சல்ல போய் ஒரு அட்மிட் ஆனா கூட அட்மிஷனுக்கு 1000 ரூபாயும், தீவிர சிகிச்சை பிரிவுக்கு 2000 ரூபாயும் இந்த விபத்து காப்பீடு பாலிசிலையும் நம்ம தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். இது வந்து அவங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும்.
Super sir. அதாவது வாகனத்துக்கு மாத்திரம் கிடையாது, வாகனத்தை ஓட்டக்கூடிய ஓட்டுநருக்கும் இதனால் அதிகமான நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க அழகிய முறையில விளக்கி சொன்னீங்க. ஓகே சார். இப்ப அதே மாதிரி எத்தனை வருடங்களாக நம்முடைய நிறுவனம் இயங்கி கொண்டிருக்கிறது அதை மக்களுக்கு சொல்லுங்க. எத்தனை கஸ்டமருக்கு இதனால எத்தனை கஸ்டமர் வந்து பயனடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க மக்களுக்கு சொல்லுங்க சார்.
கண்டிப்பா நம்ம இந்த துறையில பாத்தீங்கன்னா 20 ஆண்டுகளாக இயங்கிட்டு வரோம். 8 வருடமாக நம்ம Friends Motors இன்சூரன்ஸ் பேர்ல வந்து தனிப்பட்ட முறையிலேயே இயங்கிட்டு வர்றோம். இதுல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 வாடிக்கையாளர்கிட்ட நெருக்கமா நம்ம கிட்ட வாடிக்கையாளர்களே இருக்காங்க.
அது இல்லாம நம்மளுடைய சோசியல் மீடியா பக்கங்களை யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், நம்மளுடைய லிங்க்டின் போன்ற அனைத்து பக்கங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய ஃபாலோவர்ஸும் நம்ம கூட பயணிச்சு இணைஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது அதன் மூலமா தான் நிறைய வாடிக்கையாளர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு சில வாடிக்கையாளர்கள் வந்து நாங்கள் வெளியில பாலிசி போட்டோம், நீங்க எங்களுக்கு உதவி பண்ணி கொடுங்க, இல்லை இந்த மாதிரி எடுத்துக்கலாமா, கவரேஜ் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற இலவச ஆலோசனைகளும் எங்கள்கிட்ட கேட்குறாங்க. அதையும் நாங்கள் வந்து எந்தவித சலிப்பு இல்லாம எந்தவித ஒரு தயக்கமும் இல்லாம அவங்களுக்கு இலவச வழிகாட்டுதலும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே சார், இப்போ வந்து உங்களுடைய உங்களை வந்து இவ்வளவு விஷயங்களை சொல்றீங்க, உங்களை தொடர்பு கொள்றதுக்கும் உங்களை பற்றிய தகவல்களை, இன்சூரன்ஸ் பற்றிய தகவல்களை தொடர்ச்சியா தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன வகையான வழிவகைகளை மக்களுக்கு நீங்க பண்ணி கொடுத்துறீங்க சார்?
நிச்சயமா நீங்க வந்து எந்த நேரத்துல எங்களை தொடர்பு கொள்ற மாதிரி எங்களுடைய நம்பர்களும் நாங்க வந்து ஸ்கிரீன்லயும் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லயும் பாத்தீங்கன்னா எங்களுடைய சமூக வலைதள பக்கங்களான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, டெலிகிராமு, வாட்ஸ்அப் சேனலு, இது மாதிரி எங்களுடைய அனைத்து சேனல்களையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இது போக எங்களுடைய சமூக வலைதளங்கள் மூலமா நீங்க வந்து எங்களுடைய தொடர்ச்சியா எங்களோட தொடர்புல இருக்கலாம். எங்ககிட்ட இருந்து வரக்கூடிய தொடர்ச்சியான இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ்கள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விவரங்கள் அனைத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலயமா நீங்க எங்களை தொடர்பு கொண்டுக்கலாம். இது மட்டும் இல்லாம நீங்க எந்த நேரமும் உங்களுக்கு வந்து பதிலளிக்கிற வகையில நாங்க வந்து வாட்ஸ்அப் சேட் பாட்டை வந்து வச்சிருக்கோம். இந்த வாட்ஸ்அப் சேட் பாட் நம்பர் உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும். அந்த சேட் பாட் நம்பர்ல நீங்க உங்களுக்கான சந்தேகங்களை எந்த நேரம் வேணாலும் நீங்க மெசேஜா நீங்க அனுப்பலாம். எங்க டீம், எங்க குழுவினர் வந்து உங்களுக்கு அந்த மெசேஜை பார்த்து உங்களுக்கான பதிலை வந்து இலவசமாகவே நம்ம கொடுப்பாங்க. அது வந்து எந்த ஒரு டைமா இருந்தாலும் நீங்க சேட் பாட் மூலியமா நீங்க கேள்வி கேட்கலாம். அது வந்து உங்களுக்கு கணினியே ஆட்டோமேட்டிக்கா பதில் சொல்லும். அது மட்டும் இல்லாம எங்க குழுவினரும் அந்த மெசேஜ்களுக்கு உங்களுக்கு ரிப்ளை அனுப்புவாங்க. இது மட்டும் இல்லாம ஒரே நம்பர், பொதுவான நம்பரும் நாங்க வந்து விரைவில் அறிமுகப்படுத்திருக்கிறோம். நீங்க எந்த நேரத்துல தொடர்பு கொண்டாலும் எங்க அணியிலிருந்து யாரோ ஒருத்தர் உங்களுடைய தொடர்பு நம்பரை வந்து எடுத்து உங்களுக்கு பதில் சொல்ற அளவுக்கு வந்து நாங்க அந்த ப்ரிப்பரேஷனும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir, super sir. அதே மாதிரி வந்து நம்ம நிறுவனம் வாங்கிய அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் அதை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க சார்.
நிச்சயமா நம்ம இத்தனை ஆண்டு கால சர்வீஸை பாராட்டி நிறைய கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா சோழமண்டலம் இன்சூரன்ஸ் சிறந்த சேவைக்கான விருதுகள் வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி மேக்மா இன்சூரன்ஸ் அவங்களும் நமக்கு வந்து சிறந்த இன்சூரன்ஸ் சேவைக்கான விருதுகள் வழங்கியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க வந்து தாய்லாந்துல நமக்கு வந்து சிறந்த இன்சூரன்ஸுக்கான சேவைக்கான விருது வழங்கியிருக்காங்க. இது மாதிரி பல்வேறு கம்பெனிகள் வந்து நமக்கு வந்து சிறந்த இன்சூரன்ஸ் சேவையை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில நம்மளுக்கான விருதுகள்லாம் வழங்கியிருக்காங்க.
Okay sir, super sir. அதே மாதிரி சார், கஸ்டமர் மீட் அப்படின்னு சொல்லி ஒன்று போடுறீங்க. அதுல நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் வர்றாங்க. நம்முடைய நிறுவனத்தில் அமர்ந்து பெரிய ப்ரொஜெக்டர்லாம் போட்டு அவங்களுக்கு காட்சிகள்லாம் படுத்தி நிறைய விஷயங்களை சொல்றீங்க. என்ன சார் பெனிஃபிட் இதனால அவங்களுக்கு கஸ்டமருக்கு என்ன சார் பெனிஃபிட்?
இது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு மாதமும் வந்து எங்களுடைய அலுவலகங்கள்லையும் சரி மற்ற மற்ற இடங்கள்லையும் நம்ம வந்து வாடிக்கையாளருக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வந்து நடத்துறோம். அதை பத்தி தான் நீங்க கேக்குறீங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஓட்டுநரும் வந்து இன்சூரன்ஸ் பற்றிய விழிப்புணர்வுகளை தெரிஞ்சுக்கணும், பாலிசி பற்றிய முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கணும், இன்சூரன்ஸ் இல்லாம வாகனங்கள் ஓட்டுறதுனால நடக்கிற பாதிப்புகளை தெரிஞ்சுக்கணும், நம்ம நாட்டுல எத்தனை ஆயிரம் விபத்துகள் தினசரி நடக்குது அப்படிங்கிற புள்ளி விவரங்களை அவங்களுக்கு சொல்றதா இருக்கட்டும், அவங்களோட சந்தேகங்களுக்கு நம்ம விளக்கம் அளிக்கிற அடிப்படையில இது வந்து நம்மளுடைய அலுவலகங்களையும் நம்ம முகாம் மாதிரி போட்டு ப்ரொஜெக்டர்ல அவங்களுக்கான தகவல்களையும் சொல்றோம். நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சியாகவும் அவங்களுக்கான சந்தேகங்களை வந்து நம்ம தீர்த்து வைக்கிறோம். இது மட்டும் இல்லாம எங்களை வந்து அழைக்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள், ஆட்டோ சங்கங்கள், டாடா ஏஸ் சங்கங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா டீ போர்டு கார்கள் வைத்திருக்கக்கூடிய கார் சங்கங்கள், டூரிஸ்ட் வேன்கள் போன்ற வச்சிருக்கக்கூடிய வேன்கள் சங்கங்கள்ல இருந்து எங்களை அழைத்து அவங்க வந்து இந்த இன்சூரன்ஸோட முக்கியத்துவத்தை பத்தியும், இந்த விபத்துகள்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பத்தியும், அது விபத்து நடக்கும்போது எப்படி நம்ம அதை வந்து அணுகணுங்கிறத பத்தியும் அவங்களுடைய கூட்டங்கள்ல பேசுறதுக்காகவும் எங்களை அழைக்கிறாங்க. அந்த மாதிரி கூட்டங்கள்ல பங்கு பெற்று அவங்களுக்கான விவரங்களை நிறைய மக்கள்கிட்ட எடுத்து சொல்றது மூலமா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி விபத்து இல்லாத ஒரு தேசத்தை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோடையும் நம்ம இந்த இது மாதிரி கேம்புகளை வந்து எங்களுடைய அலுவலகங்கள்லையும் இது போன்ற சங்கங்கள் மூலமாகவும் அனைத்து மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஓகே சார், சூப்பர் சார், அருமை. அதே மாதிரி இப்ப ஒருத்தர் வந்து பாலிசி கேட்கிறாரு அப்படின்னா அவ ஆர்சியும் பழைய பாலிசி காப்பியும் அனுப்பின உடனே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உடனே பாலிசி வந்து மக்களுக்கு வந்து போய் சேர்ந்துருது வாட்ஸ்அப்ல. அதே பக்கத்துல உள்ள கடைகள்ல அவங்க வந்து ஒரு காப்பி எடுத்துக்கிறாங்க. நம்முடைய நிறுவனத்தினுடைய டீம் ரூல்ஸ், அதாவது ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்குது, எப்படி செயல்படுது அப்படிங்கறது இவ்வளவு ஃபாஸ்டா இருக்கே சார், அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்க சார்.
நிச்சயமா நீங்க ஒரு பாலிசிக்காண்டி அணுகுறீங்க அப்படின்னாலே நீங்க வந்து உங்களுக்கு தெளிவா விளக்கமா சொல்லிடுவாங்க. இந்த பாலிசியோட ஐடி வேல்யூ என்ன, இந்த பாலிசியோட பெனிஃபிட்ஸ் என்ன, கிளைம் எவ்வளவு ரேஷியோல உங்களுக்கு கிடைக்கும், இந்த எவ்வளவு ஐடி வேல்யூ இந்த வாகனத்துக்கு மேக்சிமம் போட முடியும், அந்த மாதிரி இந்த வாகனத்துக்கான அல்லது உங்களுடைய ஹெல்த்துக்கான கவரேஜுகள் எப்படி இருக்கும், இந்த வாகனத்துக்கான கிளைமுக்கு போகும்போது கேஷ்லெஸ் கவரேஜ் உங்க ஏரியால எத்தனை கேஷ்லெஸ் கவரேஜ் இருக்கு, எத்தனை கேரேஜுகள் இருக்கு, இது போன்ற எல்லா தகவலையும் சொல்லிட்டு நீங்க பாலிசி வேகமா வேணும் அப்படின்றப்ப சில கஸ்டமர் வந்து நாங்க எஃப்சிக்கு போகணும், எங்களுக்கு சீக்கிரமா பாலிசி கொடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னா அவங்களோட பேப்பர்ஸை வாங்கி உடனே பரிசீலிச்சு அவங்களுக்கான சேவைகள் நம்மளே பாலிசியை உடனடியாக போட்டு அவங்களுக்கு வந்து விரைவாக அனுப்பி அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு அதை ஆன்லைன்ல ஏறுற வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்து அவங்களுக்கு விரைவாக சேவை வழங்கிட்டு வர்றோம். தேவைப்பட்ட பட்சத்துல அவங்களுக்கு வந்து தபால் மூலமாகவும் அந்த பாலிசி காப்பீஸை நாங்கள் வந்து நேரடியாக அவங்க இல்லத்துக்கே போய் கிடைக்கிற மாதிரியும், மற்ற பரிசு பொருட்கள் இருந்தாலும் அதையும் வந்து நம்ம அவங்க இல்லத்துக்கே போய் டைரக்டா அவங்க கையில வாங்கிக்கிற மாதிரி நம்ம ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கிறோம்.
ஓகே சார், அருமை. உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி கேட்கப்பட்ட பல கேள்விகளுக்கு மக்களுக்கு வந்து விளங்கக்கூடிய வகையிலையும் பயம் தரக்கூடிய வகையிலையும் இன்சூரன்ஸ்னா என்ன அப்படின்னு அவங்க மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய வகையிலையும் இருந்துச்சு. மிக்க நன்றி. விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோம். உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. தொடர்ச்சியாக இது போன்ற விஷயங்களை செய்திகளை அறிய எங்களுடைய சமூக வலைதள பக்கங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு இதுக்கு உண்டான தகவல்கள் தெளிவாக கிடைக்கும். நன்றி.